vijay வந்து பிரிஞ்சு வாழறாங்க, இல்லை ஒரே வீட்டிலே தனித்தனியாக இருக்கிறாங்கன்றது வந்து பரவலாக செய்தியாக வந்து இங்கே உலா வருதுன்னு வச்சுங்களேன். இதை எந்த இடத்துலையும் அவங்களும் மறுக்கலை, இவரும் மறுக்கலை. கீர்த்தி சுரேஷ் அவங்க திருமணத்துக்கு போனது, அதில் வந்து trishaவோட தனியாக ஃப்ளைட்டில் போனது, ஒரு கிசு கிசுவாக பத்திரிகை எழுதும்போது கேட்டால் அவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ கைக்குள்ளேயே வந்து ஃபோன் இருக்கும்போது உடனடியாக வரக்கூடிய அத்தனை மீம்ஸாக இருந்தாலும் சரி, செய்திகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடனே ரீச் ஆகுது. நம்ம திணறது பாரு, முட்டை கொடுக்குறாங்க, அந்த முட்டு சரியாக வந்து சரியாக செட் ஆகலை. அந்த முட்டு உதட்டோட உதட்டு இந்த லிப் லாக்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது யார் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா நம்ம ஜீனியஸ் கமல்ஹாசன் தான் கண்டுபிடிச்சார் அதை. இந்த லிப்லாக் கொடுத்தவங்க குடும்பம்லாம் எவனும் எந்த குடும்பமும் விளங்குன மாதிரி தெரில எனக்கு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மனைவிகளோட வாழலை. இப்போ விஜயும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கிறாப்புல. உண்மையாக வந்து நேசிக்கக்கூடிய ஒரு மனைவிக்கு அது ஒரு அருவருப்பாக தான் இருக்கும். இப்போ vijay மாதிரி ஆட்கள் வந்து இதை பெருமையாக நினச்சிக்கலாம். ஏய் இப்படிலாம் காரி துப்ப துப்பாத அந்த குடும்பம் சேர்ந்தா நல்லதுன்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கீர்த்தி சுரேஷோட நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்கல்ல, சங்கீதாவோட போயிட்டு வந்தால் யார் சார் என்ன சொல்லிக்க முடியும் சார்? சங்கீதா கூட கூட போங்க, மனைவியோட கூட போயிட்டு வாழ்த்துட்டுங்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மனைவியை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு பெண்ணோட நீங்கள் போகும்போது தானே சார் அது பேசப்படுது. என் கணவர் ஏகப்பத்திரி பத்திரிகை தான், என்னை தவிர யாரையும் ஏற எடுத்து பார்க்கக்கூடாது, தேவையில்லாமல் நீங்கள் வதந்திகளை கிளப்பிடாதுங்க, நான் என் கணவரோட தான் வாழ்ந்துருக்கேன். ஒரே ஒரு அறிக்கை சங்கீதா கிட்ட இருந்து.
யார்கிட்ட இருந்து?
நீ பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், பெரிய நடிகராக இருக்கலாம், பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், அதெல்லாம் வேறு. குடும்பத்துக்கு நீ யார்? கீர்த்தி சுரேஷ் இவர் போகலன்னா கல்யாணம் தாலி கட்டிருக்க மாட்டாங்களா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அதே இடத்துல வந்து சங்கீதா பக்கத்தில் நின்னா இந்த பேச்சு வருமானு கேட்குறேன் நான். கீர்த்தி சுரேஷ் நட்பு, ஆ trisha நட்பு, என்ன அறிவு இருக்காடா உங்களுக்கு? கல்யாணம் உங்கள் உங்கள் கட்சியோட தொண்டர்கள் தானே நீங்கள். ஒரு ரெண்டு பத்திரிகை வச்சுட்டு உங்கள் உங்கள் தலைவனை கூப்பிட்றா வர நான் பார்க்கலாம் கல்யாணத்துக்கு.
கூட்டம் சேர்ந்துருமே.
யார் இது? ஆமாம், அப்புறம் நான் இதே சொல்லிட்டு இருக்கேன், சும்மா கூட்டம் சேர்ந்துடும் கூட்டம் சேர்ந்துடும். உங்கள் பிராண்டு கிழியிறது எதனாலன்னு கேட்டால் உங்களால் தான் கிழியுது. நீங்கள் சொன்னீங்களே ஒரு படத்தில், உன் பிராண்டை கிழிக்கிறதாண்டா என் வேலைன்னு சொன்னீங்களே, உன் பிராண்டை நீயே தான் கிழிச்சிக்கிற, இங்கே யாரும் கிழிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் இல்லை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம் சார்.
நடிகர் vijay கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர் குடும்ப பிரச்சனையும் ஓய்ந்த பாடு இல்லை. நடிகர் விஜயும் சங்கீதாவும் பிரிஞ்சு தனித்தனியாக தான் இருக்காங்க. பிள்ளைகளும் விஜயுடைய மகன் மகளும் அவர் கூட இல்லை அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து நம்மளே பேசிக்கிட்டு வரோம். இப்போ அதில் ஒரு புதிய சிக்கலாக சங்கீதா வந்து முழுமையாகவே, அதாவது பிரிஞ்சு தான் இருக்கும், அதை அதிகாரப்பூர்வமாகவே பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததாகவும் அது ஒரு சலசலப்பாக இப்போ போயிட்டுருக்கு. trisha விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அரசியல் காரணங்களுக்காக அவர் பிரிஞ்சிருக்காரு. சன்னியாசியாக இருந்தால் சிஎம் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஜோதிடர்கள் சொன்ன அடிப்படையிலையோ இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அது பூதாகரமாக இருக்குது. சங்கீதா வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன பிரச்சனை சார் நிலவிக்கிட்டு இருக்கு?
இங்கே ஒரு ஒரு சிக்கல் இருக்குது சார். இந்த ஜாதகம் ஜோதிடம்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எனக்கு கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை. அப்புறம் இந்த பேய் பிசாசு இந்த பில்லி கில்லி ஏதோ சொல்கிறானுங்கல்ல, அதுலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ பாசிட்டிவான பவர் சொல்கிறாங்களே கடவுள், அது மாதிரி நம்பிக்கை இல்லை. நெகட்டிவ் பவரே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதை தாண்டி அது நம்பிக்கை இல்லைனாலே கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்து நான் கேட்டால் இந்த ஜோதிடமும் நம்ப முடியாது தான். ஆனால் இந்த பிறந்த தேதி அது இதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக நம்ம எழுதி வைக்கிறோம், அவங்களோட எதிர்காலத்துக்காக நம்ம வந்து சில வந்து பெற்றோர்கள் கடமையை வந்து ஒரு கடமையாக செய்கிறோம், அது வேறு. ஆனால் வந்து எனக்கு வந்து தனிப்பட்ட என்னுடைய இதில் வந்து எனக்கு நான் அது வரைக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் சில பேர் வந்து கேட்டால் இந்த ஜாதகம் ஜோதிடம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அறிவியல் பூர்ணமானது சொல்லிட்டு நம்ப ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் இது எதனால் தெரியுமா, அதனால தான், அது எதனால் தெரியுமா, இதனால் தான், இது வந்து இங்கே சுக்கிரன் வந்துடுறான், அங்கே ராகு வந்துடுறான், இங்கே கேது வந்துடுறான், இவன் போயிடுறான், அவன் வரான், இவன் எட்டி ஒதிக்கிறான், இவன் உட்கார வைக்கிறான், நிற்க வைக்கிறான், இப்படி பேய் வரும்போது குடும்ப உறவுகளுக்குள்ளேயே வந்து அந்த பிரிவு வந்து இந்த ஜாதகத்தை அதில் வந்து குறிப்பாக விஜய் வந்து ரொம்பவும் ஜாதகம் ஜாதகம் ஜோதிடத்தை ரொம்ப நம்புகிறார். அது ஒரு காரணம். அதை வச்சு என்ன கேட்டால் இந்த மாதிரியான ஒரு காரணம் எதனாலனா இதனால தான் காரணம் சொல்லி சமாதானம் தேடுறதுக்கு ஒன்றா உதவும், சரிங்களா? ஆனால் எது எப்படி நடக்கணுமோ அது நடந்துடும். அது வந்து நீங்கள் சொன்ன எது நடக்க வேண்டுமோ அது நடந்துடும். கீதாசாரத்தில் வந்து எப்படி சொல்கிறாங்களோ எது நடக்க வேண்டுமோ அது நடந்துடும். அது மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்குது. இப்போ இதில் என்னென்னா இன்றைக்கி இதில் இவங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது நடிகர்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. இயல்புலேயே கொஞ்சம் வந்து ஒரு சென்சிட்டிவான கேரக்டராக தான் வந்து அந்த அம்மா வந்து தன்னை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்கேயும் இது வரைக்கும் அவங்களுடைய குரல் எங்கேயுமே பதிவாகவே இல்லை. காட்சி பதிவாக நம்ம பார்த்துருக்குறோம். எந்த இடத்துலையும் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து நடிகருடைய மனைவிலாம் பேட்டி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க எங்கேயும் பேட்டி கொடுத்த மாதிரி அவங்க குரலை எங்கேயுமே பதிவாகவே இல்லை. அவங்க வந்து நிறைய ஆடியோ லான்ச்சுக்கும் வந்து இந்த மாதிரியான சக்ஸஸ் மீட்டுக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க. விஜய் பக்கத்தில் இருப்பாங்க. அதை தாண்டி வேறு எந்த பொது நிகழ்ச்சின்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான விஷயமா இருக்கும். அதுவும் அவங்களுடைய நேர்காணல்ன்றது யாருக்குமே கொடுத்ததே கிடையாது. குரல் நம்ம பதிவானது இது வரைக்கும் இல்லை, அநேக பேர் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க வந்து ஒரு சென்சிட்டிவான ஆளாக தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்படி தான் விஜயும் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு, ஃபேமிலியை அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாரு. பிள்ளைகளும் பேசுனது கிடையாது, மகளும் பேசுனது கிடையாது, மனைவியும் பேசுனது கிடையாது. அதிகமான நேர்காணல் வேணுன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கொடுத்துருக்குறாங்க, இவரை காட்டிலும் விஜயை காட்டிலும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்கன்றது தெரிய வருது. அதை தாண்டி வந்து அவங்க இயல்புலேயே வந்து ஸ்ரீலங்கன் பிளட்டுன்றதுனால அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த கிட்டத்தட்ட ஒரு பிரபாகரனுடைய என்ன சொன்ன அந்த ஒழுக்கமான ஒரு வளர்ப்பில் கூட இருந்திருக்கலாம் அவங்க. நான் சொல்கிறேன் அந்த மக்களை வழிநடத்துறதை சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பஸ்ட் ஆகுறாங்களோன்ற மாதிரி கூட இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தெரியும் அவங்க பிரிஞ்சு வாழறாங்க, இல்லை ஒரே வீட்டிலே தனித்தனியாக இருக்கிறாங்கன்றது வந்து பரவலாக செய்தியாக வந்து இங்கே உலா வருதுன்னு வச்சுங்களேன். இதை எந்த இடத்துலையும் அவங்களும் மறுக்கலை, இவரும் மறுக்கலை. குடும்பம் சார்ந்து அவங்க வந்து ஒரு புகைப்படம் கூட சமீபத்தில் வந்து எதுவும் இல்லை. சமீபத்தில் நான் சொல்லக்கூடியது அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு கூட வந்து அவங்க வரலன்றது பெரிய குறை தான். அவங்க அப்பா அம்மா வந்திருக்கும் போது ஏன் அவங்களும் வந்திருக்கலாமே அப்படின்றது தான் வரவே இல்லை. குறைஞ்சபட்சம் அதுக்கு பிறகு கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இவங்க வந்து அவர் வந்து கீர்த்தி சுரேஷ் அவங்க திருமணத்துக்கு போனது, அதில் வந்து trishaவோட தனியாக ஃப்ளைட்டில் போனது, இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து பார்க்கும்போது பல செய்திகளாக முன்னாடி வந்து இந்த டிஜிட்டல் மீடியாலாம் இல்லாத போது ஒரு கிசு கிசுவாக பத்திரிகை எழுதும்போது கேட்டால் அவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ கைக்குள்ளேயே வந்து ஃபோன் இருக்கும்போது உடனடியாக வரக்கூடிய அத்தனை மீம்ஸாக இருந்தாலும் சரி, செய்திகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடனே ரீச் ஆகுது. அவங்களுடைய நட்பு வட்டாரத்தில் கூட இது செய்தியாக கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அம்மாவுக்குன்னு ஒரு நட்பு இருக்கும்ல, சங்கீதாவுக்குன்னு ஒரு நட்பு வட்டாரம் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட பேசலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகள் நட்பு வட்டாரத்தில் பேசலாம். ஒரு பெரிய ஒரு சினிமா வந்து ஒரு ஐக்கான் வந்து இவர் வந்து பெரிய பிரபலமான ஒரு நடிகர், உலகம் முழுவதும் முழுவதும் அறியப்பட்ட நடிகர் நடிகர் அப்படிங்கிறது பரவலாக வந்து மகனுக்கு இந்த செய்தி போகலாம். இப்படி வந்து ட்ரோல் ஆகும்போது அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி அடுத்தடுத்த செய்திகள், அது trisha குறித்து போடக்கூடிய செய்திகள், பேசக்கூடிய செய்திகள், அதுக்கு கடந்து வந்து சாதாரண இப்போ டிபேட்லேயே டிவி டிபேட்லேயே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய சூழலாயிடுச்சு. முன்னாடி வந்து ஒரு நடிகர்னால் நடிகரை சார்ந்தவர்கள் அந்த நடிகர் வட்டாரங்களில் கிசு கிசுக்கப்படும், அவ்வளோதான். இப்போ வந்து நேரடியாகவே ஒரு நேர்காணலில் பார்க்குறேன், இந்த பிள்ளைகள் இந்த தவெக சார்ந்த நபர்கள் வந்து அங்கே டிபேட்டில் உட்காரும்போது அங்கே வந்து ஒருத்தர் கேட்குறாரு வந்துங்கன்னா வந்து என்ன டிபேட்டில் என்ன சொல்கிறாரு கேட்டால், நீங்கள் வந்து கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு போனார், அதை நாங்கள் தப்பாக சொல்லவே இல்லை, அங்கே அதுக்கு போகிறவர் ஏன் வந்து இங்கே போகலைன்னு சொல்லி விழுப்புரம் போகலை, இது மாதிரியான ஒரு கிரிட்டிசைஸாக அங்கே வந்து வைக்கிறதா இயல்பாக நம்ம பார்க்கணும். நான் போகக்கூடாது சொல்லப்போ அங்கே போகும்போது ஏன் இதுக்கு மட்டும் போகலை அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமாக பேச முடியாது. அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம திணறது பார்க்கணும். முட்டு கொடுக்குறாங்க, அந்த முட்டு சரியாக வந்து சரியாக செட் ஆகலை அந்த முட்டு, சரிங்களா? அப்போது இங்கே யார் வந்து அசிங்கப்படுறாங்க?
ஓ, இப்போ trisha கூட தனியாக போனது ஒரு பிரச்சனை கிளப்பியிருக்கு அவங்க வீட்டில்.
பிரச்சனை ஓடிட்டு தானே இருக்கா, ஊடகங்கள் எல்லா ஊடகங்களையும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
சங்கீதா அதனால் சங்கீதா அவர்கள் அதனால் பாதிக்கப்பட்டு, அதாவது கணவன் மனைவியாக தான் பொதுவாக திருமண நிகழ்ச்சிக்கு போகணும்.
மனசளவில் அவங்க வந்து ஒரு
அந்த இடத்துல வேற ஒரு பொண்ணு அவங்களால பொருத்தி பார்க்க முடியல. அதுவும் trisha கூட தொடர்ச்சியாக,
சார் முதல்ல நீங்கள் லியோ படத்தில் அந்த லிப்லா காட்சிக்கு பிறகு அவங்களுக்குள்ளே வந்து ஒரு விரிசல் வந்து சொல்லிட்டு பிரபல பிரபலமானவர்கள் எல்லாருமே பேசுனதை நம்ம பார்த்தோம்.
அதாவது திரைத்துறையில் முத்த காட்சின்றது சாதாரணம். ஆனால் இங்கே நடக்கிறது வந்து அவங்க விஜயும் trishaவும் வந்து ஒன்றா இருக்காங்க, தொடர்பில் இருக்காங்கன்றது ச சங்கீதாக்கு நல்லா தெரியும்.
இப்போ சார் இங்கே சினிமாவில் வந்து முத்த காட்சிகள் நடக்க நடிக்கவே கூடாதுன்னு கேட்டால் பல முத்தங்கள் இருக்குது, பல முத்தங்கள் இருக்குது சினிமாவில். நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு காதலன் காதலியாக வந்து முத்தம் எங்கே கொடுப்பாங்க, ஒரு கன்னத்தில் முத்தம் கொடுக்குற காட்சிகள் பல காட்சிகள் இதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கு. அதை தாண்டி வந்து உதட்டோட உதடு இந்த லிப் லாக்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது யார் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா நம்ம ஜீனியஸ் கமல்ஹாசன் தான் கண்டுபிடிச்சார். அதை அது ஹாலிவுட்லேருந்து இம்போர்ட் பண்ணார். அவர் கண்டுபிடிக்கல, ஹாலிவுட்லேருந்து இம்போர்ட் பண்ணி அவர் தான் புன்னகை மன்னனில் முதல் முதல் ஒரு அவர் தான் கொடுத்தாருன்னு வச்சுங்களேன். இந்த லிப்லாக் கொடுத்தவங்க குடும்பம்லாம் எவனும் எந்த குடும்பமும் விளங்குன மாதிரி தெரில எனக்கு, நான் பார்த்த வரைக்கும் நடிகர்களே சொல்கிறேன். அவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மனைவிகளோட வாழலை. இப்போ விஜயும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கிறாப்புல நான் பார்க்குறேன்.
சிம்பு
சிம்பு நீங்கள் மட்டும் சொன்னால் இப்போ நான் சிம்புன்னா அப்படியே அரகரான்னு கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு பத்து ரூபா அப்புறம் சார் அப்படின்னா சொல்லிவிடுவோம் அப்படின்னு அவன் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது சொல்கிறேன். அவன் அவனோட லைஃபே கெட்டுச்சு. லிப்லாக் கொடுத்தவன் நான் தான் சொல்கிறேன்ல உங்களுக்கு, லிப்லாக் கொடுத்த எவனா நல்லா இருக்கிறான்னா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். விளங்காம தான் போனானுங்க.
இப்போ அவன் மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணின்னு ஒரு பத்து பிள்ளைங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியா இருக்கிறான். அவனும் அப்படி தானே இருக்கான். அவனும் வந்து இவனுக்கு கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி, அவன் கல்யாணம் ஆகாதே இருக்கிறான். அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே லிப்லாக் காட்சின்றது நடித்த பல பேர் சார். முத்த காட்சிகள்ன்றது அந்த முத்தம் கொடுக்கறது கூட எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த என்ன சொல்ல, அந்த இறகு இருக்குல்ல, அந்த இறகு வந்து நம்ம கிட்ட மோதனா எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கணும் அந்த முத்த காட்சிகள். அதுதான் அப்போ தான் இருக்கும். அந்த பார்க்கும் போதே அருவருப்பு வாந்தி விடுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்படி தான் இருக்குது இவனுங்க.
ஓகே. இப்போ vijay trisha பண்ணது இவங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக சார். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரியான ஒரு காட்சியில் நடிக்கும் போது வந்து கேட்டிங்கன்னா, ஒரு உண்மையாக வந்து நேசிக்கக்கூடிய ஒரு மனைவிக்கு அது ஒரு அருவருப்பாக தான் இருக்கும். இங்கே வந்து இவனு பெருமையாக எடுத்துக்கலாம். ஏன்னா யார் இப்போ vijay மாதிரி ஆட்கள் வந்து இதை பெருமையாக நினச்சிக்கலாம். இன்னொன்று கூட இருக்குது, இந்த முத்த காட்சி உண்மையிலேயே அந்த கதைக்கு தேவையா அப்படின்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதுலையாவது மலையிலேருந்து குதிப்பான் யார் வந்து ரேகாவோட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் வந்து கேட்டால் அந்த காட்சி வைக்கும் போது அப்படியே கையை மாற்றி மாற்றி கீழே விழுற மாதிரி இருக்கும்போது கேட்டால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்சி தேவையோ என்னவோ கேட்டால், ஆனால் வந்து அந்த காட்சி வந்து சரி ஒழிஞ்சுது அப்படி, ஏன்னா கீழே தானே விழ போகிறாங்க, அடுத்தது அது கொடுத்துட்டு போகிறான்ற மாதிரி இருந்துச்சு. இது அப்படி கிடையாது. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு இருட்டு அறையில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் பேசும்போது அந்த காட்சி வைக்கிறதுன்றது ஒன்று இருக்குது, சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குது. அவருடைய சேட்டை கமல் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதியில் வந்து சுகன்யா கொடுத்தது, இந்த மாதிரிலாம் நிறைய. அதில் வந்து கேட்டிங்கன்னா இவர் வந்து ரஜினியோட பாதையில் போகிறவர். ரஜினி எங்கேயாவது லிப்லாக் கொடுத்துருக்கார்? கிடையவே கிடையாது. முத்தம் கொடுத்துருப்பார், அது வேறு. ஆனால் வந்து இந்த மாதிரி காட்சிகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து இவர் ரஜினி பாதையில் போகிறவர், ரஜினியோட கண்டஸ்டண்ட்டாக போட்டியாளராக வச்சுருக்கிறவர். இவர் திடீர்னு ஏன் கமல் மாதிரி வந்து அந்த லிப்லாக் ஆசைப்பட்டாருன்னு இருக்கு. அந்த லிப்லாக் பிறகு பிறகு தான் பிரச்சனை அதிகமாச்சுன்றது உண்மை. அது அவங்களுக்கு வந்து அதில் வந்து அவங்களுக்கு தொடர்பு வந்து ஒரு வார்த்தை பிரயோகங்கள் கூட இருந்திருக்கலாம். அதை தாண்டி வந்து புள்ள வந்து தனியாக போயிடுறான், மகள் வந்து தனியாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒரு பாசத்துக்கு கட்டுப்பட்ட குடும்பங்கள் தானே. அப்போ அந்த குடும்பம் நம்ம கூட இப்போ என்ன சார் சொல்கிறேன், பல பொறுக்கிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இன்னும் வந்து விஜய்க்கு விரோதமாக சொல்கிறேன். ஏய் இப்படிலாம் காரி துப்ப துப்பாத அந்த குடும்பம் சேர்ந்தா நல்லதுன்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து ஐயோ பிரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும் கிடையாது. சொன்னால் சேரணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி அந்த அம்மா அவங்களுடைய துணைவியார் இவங்கெல்லாம் வந்து தனியாக இல்லாமல் இவங்க எல்லாருமே ஒரே குடும்பம் தான். இன்றைக்கி அரசியல் கட்சி தொடங்குற பெரிய தலைவராக பார்க்கக்கூடியவர். எப்படி இருக்கும் அந்த காட்சி யோசிச்சு பாருங்கள். டேய் கற்பனை பண்ணுற நமக்கே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த பொறுக்கிங்க இந்த முட்டு கொடுக்குறானுங்களே, எங்கள் தலைவர் அவர் வந்து நட்பு, அவர் நட்பு நட்பு என்னடா நட்பு என்னன்னு கேட்டால் அவர் நண்பர், அவர் நண்பருங்க. இவனுங்க இந்த மூணு பேர் உட்காந்து இந்த கோல்டு காயின் வாங்கி பேசுகிறாங்க பாருங்க, அவனுங்கள அவங்கெல்லாம் ஒரு செட்டு சார். என்ன செட்டு? கவுண்ட் பண்ணி சொல்கிறாரு இந்த சேவிங் செட்டா? அவங்கெல்லாம் ஒரு செட்டு, அதனால ஒன்றா போனாங்க ஃப்ளைட்டில். சொல்கிறவன் யார்? அந்த புறம் அந்தனை. அவங்களாம் பேச சொல்லணுங்க. ஒரே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கிட்டாரு trishaக்குன்னு சொன்னவனுங்க. இதே நமக்கு அந்த நோக்கம் இல்லை சார், நம்ம நல்லது சொல்கிறோம். நானே சொல்கிறேன், இங்கே வந்து தாத்தா பாட்டியோட ரெண்டு பிள்ளைகளோடு இருந்து விஜயும் அவங்க மனைவியும் இருந்து ஒரு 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 குரூப் ஃபோட்டோ வரட்டும், யார் ஒருத்தன் பேசுவான்? அப்போ சும்மா மெல்ற வாய்க்கெல்லாம் நீங்களே அவ்வளோ எடுத்து கொடுக்குறீங்க. ஒரு பக்கம் நீங்கள் தனியாக ஒரு ஃப்ளைட்டில் போகிறீங்க. நான் கேட்குறது என்னென்னா, நல்லதானே சார் நம்ம சொல்கிறோம், இப்படியே கூட எடுத்துங்களேன். இப்போது நீங்கள் கீர்த்தி சுரேஷோட நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்கல்ல, அதை வந்து இப்படி கூட நம்ம சொல்லலாம்ல. இது நீங்கள் அவர் அரசியல் கட்சிக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து இப்படி போகிறீங்களே, அது வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற மத்தியில் வந்து அது வந்து ஒரு மாதிரியாக பார்க்கப்பட்டாலும் கூட அரசியல் ரீதியாக எப்படியான பார்வைகள் பார்க்கப்படும். ஏற்கனவே கிசுகிசுக்கப்பட்ட ஒரு பெண்மணி தானே, நீங்கள் சொல்லலாம். சரி, நீங்கள் அப்படியே கல்யாணத்துக்கு போகிறீங்க, போயிட்டு வாங்க தாராளமாக, மனைவியோட போங்க. சங்கீதாவோட போயிட்டு வந்தால் யார் சார் என்ன சொல்லிக்க முடியும் சார்? அதானே கரெக்டு. சங்கீதா கூட கூட போங்க, மனைவியோட கூட போயிட்டு வாழ்த்துட்டுங்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மனைவியை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு பெண்ணோட நீங்கள் போகும்போது தானே சார் அது பேசப்படுது. இதை நீங்கள் வந்து ஒரு பொறுப்பான நபர் இல்லையா? அவர் பாணியில சொல்லுவோம், நீங்கள் ஒரு பொறுப்பான நபர் இல்லையா? நீங்கள் ஒரு பெரிய கட்சியோட தலைவர் இல்லையா? நாளைக்கு நீங்கள் ஒரு முதலமைச்சர் ஆக போகிறவர் இல்லையா? அப்போ நீங்கள் அது பொறுப்பாக யோசிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குல்ல. இது தவறு. நீங்கள் இங்கே தான் கோளாறு, இங்கே தான் சிக்கலாயிடுச்சு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க போடக்கூடிய செய்திகள் இப்போ எல்லாம் இந்த இன்ஸ்டா, ட்விட்டரு இதை வச்சு நோண்டின்னு இருக்காங்க. இதில் போடக்கூடிய செய்திகள் எல்லாமே சில நேரங்களில் கிறிஸ்துமஸை நோக்கி கார்த்திகை இணைகிறது அப்படின்லாம் சில செய்திகள் வந்து போடும்போது அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி செய்திகள்லாம் வரும்போது இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது யார் வைக்கணும்? இப்படி வதந்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, யார் முற்றுப்புள்ளி வைக்கணும்?
விஜய்.
முதல் விஜய் வைக்கலாம். இப்படியான வந்து தகவல் நீங்கள் நம்பாதீங்க. அதுக்கப்புறம் அடுத்தது யாரோட யாரோட கிசுகிசுக்கப்படுறோமோ அவங்க வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். இதில் ரெண்டு பேருமே வைக்கலன்னா, என் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகபத்தினி விரதாங்க, என்னை தவிர யாரும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டான். தேவையில்லாமல் இந்த வந்து இந்த சிம்ம இந்த இந்த வலைதளத்தை பேசக்கூடிய வந்து நபர்கள் வந்து எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கிறவங்கள. என் கணவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. என் கணவர் ஏகபத்தினி பத்தினி விரதம், என்னை தவிர யாரையும் ஏறு எடுத்து பார்க்க கூடாது. தேவையில்லாமல் நீங்கள் வதந்திகளை கிளப்பிடாதுங்க. நான் என் கணவரோட தான் வாழ்ந்துருக்கேன். ஒரே ஒரு அறிக்கை சங்கீதா கிட்ட இருந்து யாராக பேச முடியுமா?
யார்கிட்ட இருந்து?
அங்கே பிரச்சனை கோளாறு இருக்குது சார். இங்கே வந்து ஒரு குடும்ப தலைவனாக வந்து எஸ்எஸ்சி வந்து கேட்டு மதிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவர் அங்கே ஒருங்கிணைக்க முடியும்.
இப்போ இவங்க டிமாண்ட் என்னவா இருக்குது சங்கீதாவோட முடிவு?
சங்கீதா டிமாண்ட் என்ன சார்? இப்போது ஒரு நல்ல அழகான குடும்பம், இப்போ அவங்க வந்து பிள்ளைகளுக்காக அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த செய்தி வந்தாலும் அவங்க வந்து ரெண்டு பிள்ளைகளுக்காக சார், இதை விட ஒரு பொறுப்புள்ள ஒரு அம்மாவை வந்து யா எப்படி பார்க்க முடியும்?
இப்போது அவங்க தாய்
யோசிச்சு பாருங்கள் சார்.
இல்லை, மகன் மகள் வந்து ஏன் பிரி பிரிஞ்சு இருக்காங்க, அது காரணம் என்ன?
ஒரு சார் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே அம்மாவும் அப்பாவும் எதிரும் புதிருமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் வந்து அங்கே இருக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. பொதுவாகவே சொல்கிறேன், பொதுவாகவே வந்து அப்பாவும் அம்மாவும் ஒரு வீட்டில் வந்து முரண்பட்டு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறாங்கனாலே அங்கே பிள்ளைகளோட சந்தோஷம் பறிக்கப்படுவாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து ஏதாவது ஒரு பக்கம் நிற்பாங்க. ஒன்று அம்மா பக்கம் நிற்பான், இல்லை வந்து அப்பா பக்கம் நிற்பான். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பக்கம் தான் இருக்கும். அது பொண்ணாக இருக்கட்டும் பிள்ளையாக இருக்கட்டும். சில நேரங்களில் பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் வந்து அப்பா பக்கம் இருக்கும். அங்கே அப்பா பக்கம் நியாயமே இல்லைன்னா அம்மா பக்கம் தான் நிற்கும். ரெண்டு பேருமே அம்மா வந்து அம்மா பக்கம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. அம்மா பக்கம் வந்து ரெண்டு பேர் மட்டும் இல்லை, ஒரு ஹேஷ்டேக் வந்து தெரியும்னு நினைக்கிறேன், ஜஸ்டிஸ் ஃபார் வந்து சங்கீதான்.
சங்கீதா
ஒட்டு மொத்தமாக வந்து யார் பக்கம்? விஜய் பக்கமாக இருந்தாங்க, சங்கீதா பக்கம் தான் இருந்தாங்க. நானாக இருந்தாலும் அப்படி தான் நிற்பேன். ஒரு ஒரு இதை விட ஒரு நல்ல அம்மான்றது என்ன சார் அடையாளம்? பிள்ளைங்கள் ரெண்டு பேரும் வந்து அம்மா பக்கம் நிற்கிறாங்கல்ல. நான் சொல்கிறேன், என்னை கேட்டால் தந்தை விரும்புகிறேன்னு கேட்டால் தந்தைக்கிட்ட வந்து தந்தைக்கிட்ட பாசம் இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் இருக்கலாம்.
தந்தையை விரும்பலை, இப்போ திரு திரு திரிஞ்சு வாழணும்னு
ஆனால் அம்மாவா அப்பாவான்றது அங்கே ஒரு போட்டி. யார் எதுக்காக அந்த போட்டி வருது? அம்மா வேணுமா அப்பா வேணுமா? ரெண்டு பேரும் வேணும் தானே வரணும். அம்மா வேணுமா அப்பா வேணுமான்னு கேட்கும்போது கேட்டால் அம்மா வேணும் தான் சொல்கிறோம் வந்து சொல்லக்கூடிய இடத்துல பிள்ளைகளுக்குன்னா அப்போ கோளாறு யார்கிட்ட இருக்குது? அப்பா கிட்ட இருக்குல்ல. நீ பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், பெரிய நடிகராக இருக்கலாம், பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், அதெல்லாம் வேறு. குடும்பத்துக்கு நீ யார்? குடும்பத்துக்கு நீ யார் சார்? மதர் தெரேசா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சார், உங்களுடைய வெற்றி எங்கேருந்து தொடங்குதுன்னா உங்கள் குடும்பத்துலேருந்து, குடும்பத்தோட ஒற்றுமை இருக்குல்ல, அதில் தான் உங்கள் வெற்றி தொடங்குதுன்றாங்க. நல்ல மனைவி பிள்ளைகள் இருக்கும்போது முதல்ல அந்த குடும்பத்தை அரவணைச்சி அப்பா அம்மாவோடு சேர்ந்து
நடக்க வாய்ப்பு இருக்கா குடும்பத்தோட?
வாய்ப்புள்ள நடந்தாகணும். அது வரைக்கும் கழுவி கழுவி ஊற்றினே இருக்கணும் நம்ம. அதை தான் செய்யணும். இந்த பொறுக்கி பசங்களாம் திட்டுறானுங்கன்றதுக்காக நம்ம ப பயந்தெல்லாம் ஒதுங்கிடக்கூடாது.
இல்லை சார், இப்போது விஜய் முரண்பட்டு இருக்கார். அவர் தனியாக ஏதோ trisha கூட ஒன்றா இருக்காருன்றதை தாண்டி முரண்பட்டு தனியாக இருக்கார்.
ம்
இப்போ இவங்க இப்படியே காலத்துக்கு இருந்துருவாங்களா, இல்லைன்னா இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி
இல்லை சார், ஒரு சார் மேலும் மேலும் வந்து அவங்க வந்து அவமானப்படுத்த அவ அவமானப்பட முடியாது. ரெண்டு பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்குது, சரிங்களா? அதுங்களுக்கு கல்யாணம் காட்சி இருக்குது, எவ்வளோ இருக்குது இல்லை. அப்போ இது எவ்வளோ காலம் இவங்க மேலே மேலே வந்து தன்னை வந்து அசிங்கப்படுத்திக்கிது. அவங்க முன்னாடி அரசியல் கட்சி தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த நிலமை வேறு. ஒரு நடிகராக தெரியும், ஒரு நடிகர்னால் அப்படி கிசு கிசுக்கப்படுவாங்க, இதெல்லாம் தெரியும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அப்படின்னா ட்ரோல் அதிகமாகுது இல்லை, நிறைய நேரம் பேசுகிறாங்கல்ல இதை பற்றி பரவலாக. அப்போ வந்து அரசியல் ரீதியாகவும் நீங்கள் கேட்டால் ஒரு மீடியா மீடியாவில் வந்து இப்போது நேஷனல் மீடியாலாம் பேச ஆரம்பிச்சிட்டான். இந்த கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போய் இப்போ நீங்கள் நான் கீர்த்தி சுரேஷ் இவர் போகலன்னா கல்யாணம் தாலி கட்டிருக்க மாட்டாங்களா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நீ போயிட்டு பக்கத்தில் நின்று நீ போ நடுவில் நின்று போஸ்ட் கொடுத்தல, அதே இடத்துல வந்து சங்கீதா பக்கத்தில் நின்னா இந்த பேச்சு வருமானு கேட்குறேன் நான். அந்த இந்த பொறுக்கி பசங்க சில பேர் சொல்கிறாங்க, கேட்டோம் அவர் யார் தெரியுமா, கீர்த்தி சுரேஷ் நட்பு, ஆ trisha நட்பு. என்ன அறிவு இருக்காடா உங்களுக்கு? கல்யாணம் உங்கள் உங்கள் கட்சியோட தொண்டர்கள் தானே நீங்கள். ஒரு ரெண்டு பத்திரிகை வச்சுட்டு உங்கள் உங்கள் தலைவனை கூப்பிட்றா வரானா பார்க்கலாம் கல்யாணத்துக்கு. நீங்கள் நட்பை தாண்டி நீங்கள் தொண்டனுங்கள்ல, உயிர் தொண்டனுங்க தானே. ரெண்டு பேர் பத்திரிகை வைங்கடா கல்யாணத்துக்கு வரானா பார்ப்பேன்.
கூட்டம் சேர்ந்துருமே.
யார் இது? ஆமாம், அப்புறம் நான் இதே சொல்லிட்டு இருக்கேன் சும்மா கூட்டம் சேர்ந்துடும் கூட்டம் சேர்ந்துடும். இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன்ல சார், இதெல்லாம் சப்பக்கட்டு. இதெல்லாம் நீ போனல்ல, நீ வந்து போகிறத பற்றி நீ போகும்போது ஒரு குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா சார் யாராவது வரோம் சார். இப்போ நான் வந்து இப்போது ஒரு குடும்பத்தில் மனைவி சைடில் உள்ளவங்க வந்து நமக்கு வந்து ஒரு விருப்பம் இல்லாதவங்க கூட இருக்கிறாங்கன்னு வச்சு, விருப்பம்னா நான் மனஸ்தாபம் கூட நமக்கு இருக்குது. ஆனால் மனைவி ஸ்தானம் ஒரு பத்திரிகை வந்துன்னு கேட்டால் மனைவிக்காக கூட போவோம். அதே மாதிரி வந்து கேட்டால் என் குடும்பத்தில் வந்து கேட்டால் என் மனைவிக்கு இப்படி இருக்கட்டும் கூட வருவாங்க. இதுதான் இயல்பு, எல்லா குடும்பத்திலையும் இது நடக்கும். இது ஒரு கூட போகிறது அது ஒரு கௌரவம், அது அது ஒரு மரியாதை. இப்போ இதே நீங்கள் வந்து மனைவியோடு நீங்கள் போங்களேன், யாராவது எவனா பேச முடியும்? வெக்கமாக இல்லை உங்களுக்கு? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து பேசின்னு இருக்கிறானுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கீர்த்தி சுரேஷை வந்து கல்யாணத்துக்கு போனாருங்க, இங்கே மக்கள் வந்து வெள்ளத்தில் இருக்கும்போது போகலங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எதுக்கு வருது இந்த வார்த்தை? நீங்கள் அதுக்கு போகலனாலும் வராதுன்னு வச்சுங்க. நீங்கள் போகலன்னா இப்படி ஒரு கிரிட்டிசைஸ் வராது, வேறு மாதிரி வரும். பாருங்க, அவர் வீட்டுக்குள்ளேருந்தே வந்து வந்து கட்சி நடத்துகிறாருங்க, ஒரு இயல்பு. ஆனால் இங்கே நீங்கள் இன்னும் கொஞ்சம் அவல் போடுறீங்க, இன்னும் கொஞ்சம் இந்தாங்க கொஞ்சம் போட்டுங்கன்னு சொல்லிட்டு அப்பாவும் மதிக்கலை, விட்டுருங்க, அம்மாவும் மதிக்கலை. ஏதோ பேருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதானே உண்மை. இதை விட கொடுமை என்ன வேணும்? பணம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம் சார். ஆனால் இந்த மாதிரி தினம் வந்து மகனை வந்து வசைப்பாடக்கூடிய பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இந்த வசைப்பாடு எதனால் வருது? ஒரு குடும்பத்தோடு இருக்கணும். இங்கே தற்குறிகள் சில பொறுக்கி பசங்க வந்து ஒரு மீடியா வச்சுக்கிட்டு எங்கள் தலைவர் நட்பில் இருந்தார், டேய் நீங்கள் சொல்லக்கூடாதுடா, அதை நான் நட்போடு இருக்கிறேன்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விஜய் சொல்லணும், விஜய் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி சொல்லணும். ஏங்க அவருடைய நண்பர்லாம் இணைச்சி பேசுகிறீங்க? என் கணவர் வந்து எனக்கானவருங்க, என்னை தவிர யாரும் எடுத்து பேச ஏறு எடுத்து பார்க்க மாட்டாங்க, அவங்க சொல்லணும். அங்கேயே முரண்கள் இருக்கிறான்னா இந்த பொறிக்கைங்கெல்லாம் தூபம் போடுற மாதிரி இது ஒன்று முட்டு கொடுக்கணும்னா பயன்படும், இது கிடையாது. உங்கள் பிராண்டு கிழியிறது எதனாலன்னு கேட்டால் உங்களால் தான் கிழியுது. நீங்கள் சொன்னீங்களே ஒரு படத்தில், உங்கள் பிராண்டை கிழிக்கிறதாண்டா என் வேலைன்னு சொன்னீங்களே, உன் பிராண்டை நீயே தான் கிழிச்சிக்கிற, இங்கே யாரும் கிழிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் இல்லை, நீங்கள் கிழிச்சிக்கிட்டா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஒரு கு குளறுபடி அதை சரி பண்ண முடியாத ஆள் சரியான தலைவராக இருக்க முடியுமா அப்படின்றது ஒரு சந்தேகம்.
அப்படி வரும் இல்லை சார், அந்த பேச்சு வரும்ல.
அவர் தான் வந்து மக்களை காப்பாற்றணுன்றதெல்லாம் இங்கே இங்கே இங்கே
ஆமாம், யார் வேணா வந்துடுவாங்கன்ற நான். சார் காமராஜர் போயிட்டாரு, நம்மளை காப்பாற்ற வந்து அண்ணா வரலையா? அண்ணா போயிட்டாரு, கலைஞர் வரலையா?
அப்படிதான் அப்படிதான் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா விஜய்க்கு அந்த த அடிப்படை தகுதியே இல்லை அப்படின்றது என்னோட ஒரு இதுவாக இருக்குது, நிலைப்பாடாக இருக்குது.
கலைஞர் போயிட்டாரு. உங்களோட இல்லை சார், பரவலாக எல்லாருடைய கருத்தும் அப்படி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா
இப்போ சங்கீதம் வந்து கூட இதே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சூழல்லையே இப்படியே கடந்து போயிடுவாங்களா, இல்லைன்னா விவாகரத்து அது கொடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த அந்த மாதிரி இல்லை. ஆனால் வந்து ஒரு உறுதியான ஒரு பிரிவுன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மூணு நிறைய பிரிவு இருக்குது. விவாகரத்து பண்ணிட்டு பிரிஞ்சிருதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா முரண்பட்ட க இல்லை அதுதான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இந்த மாதிரி செய்திகள் பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க பார்த்தாலே ஒரு வேதனைப்படுவாங்க, அவங்க பார்த்தாலே வேதனைப்படுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக மேலே மேலே அசிங்கப்படுறதில்ல, அவமானப்படுற மாதிரி இருக்குல்ல.
அப்போ அவங்க உறவினரோ நண்பர்களோ நட்பு வட்டாரம் பார்த்து இந்த மாதிரி சொல்லும்போது இன்னும் வேதனை அதிகமாகும்.
ஆமாம்,
அப்போ இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படி இருப்பாங்க?
இப்போ புரி இதுக்கு தான் இதுக்கு தான் நான் சொன்னேன், புரியுதுங்களா? நாம் காற்ற வாழலை, நம்ம சமூகத்தில் வாழற போது கேட்டால் இந்த வாழ்க்கை நமக்கானது இல்லை. இங்கே பல பேர் வந்து புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. விஜய் எப்படி புரிஞ்சிருக்கிறாரு எனக்கு தெரியல. இந்த வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்டதுன்ற நான். அந்த இன்னொரு யார் வேணாலும் இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், வந்து மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இல்லை இந்த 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 குடும்பத்திலே இல்லைனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ காமராஜர் இருந்தார், குடும்பமே இல்லைன்னா கூட அவங்க அம்மா இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை முழுவதும் சொசைட்டிக்காக அர்ப்பணிக்கப்படுற. அப்போது அந் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வராமல் தடுக்கணும். இப்போ இது யாரெல்லாம் பாதிக்கும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் நீங்கள் வாழக்கூடிய ஒரு தவறான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது யார் வேணாலும் இருக்கட்டும், அது விஜயா இருக்கட்டும், யார் இருக்கட்டும், சரிங்களா? இப்போ நானே இருக்கிற ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்தேன்னா அது யாரை பாதிக்கும்? ஏன் அவனை எதுக்கு சொன்னேன், என்னையே கூட சொல்கிறேன். நான் தவறான வாழ்க்கை வந்தேன்னா அது என் பிள்ளைகளை பாதிக்கும், என்னுடைய மனைவியை பாதிக்கும், என் சொந்த பந்தங்களை பாதிக்கும். அதை தாண்டி நான் யாரோடலாம் என் நண்பர்கள் இருந்தால் கூட என் நண்பர்களை என்னை வைத்து என்னை வந்து அவங்களோட தவறான பார்வை பார்க்கப்படும். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் முதல்ல நான் கேட்டால் குடும்பத்தை செட்டில் பண்ணுங்கள், அப்புறம் நாட்டுக்கு வந்துருங்கன்ற நான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.